அண்மை செய்தி. அதிமுக முன்னாள் எம்.எல்.ஏ தி.நகர் சத்யா மீதான வழக்குகளில் நான்கு மாதத்தில் குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்படும் என லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, தற்பொழுது அதிமுக முன்னாள் எம்.எல்.ஏ சத்யா மீதான வழக்குகளில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது?
சென்னை டி நகர் தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா மீது தமிழ்நாடு ஒழிப்புத்துறை போலீசார் வந்து இரண்டு வழக்குகளை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். வருமானத்துக்கு அதிகமாக ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாகவும், அதே போல டி நகர் தொகுதி மேம்பாட்டு நிதி முப்பத்தைந்து லட்சம் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியதாகவும் இரண்டு வழக்குகள் அவர் மீது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்துள்ள இந்த வழக்குகளில் இந்த முன்னேற்றம் இல்லாமல் பல வருடங்களாக ஒரு விசாரணையில் இருந்து வருவதை மனுதாரர் வந்து இந்த வழக்கில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கை வந்து வழக்கறிஞர் பாலசுப்ரமணியன் என்பவர் பொதுநல வழக்காக தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்குல வந்து குற்றப்பத்திரிகையை உடனடியாக தாக்கல் செய்து அந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கானது பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இந்த வழக்கின் மீதான புலன் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் நான்கு மாத காலத்திற்குள் இந்த வழக்கில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று ஒரு உறுதியை அளிக்க அளித்தார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கை வந்து முடித்து வைத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.